ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பரை போலும் ஈட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குருபிரமா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரகா குரு சசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் பிசே பரோயினாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தையே நமக. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கூடமொழியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் போய் நாம் நம்மளுடைய கோரிக்கைகளை விஷ்ணு பகவான் முன்னிலையில் வைக்கும்போது அந்த கோரிக்கைகள் 100% நிறைவேறும் அப்படிங்கிறது சாஸ்திரம் ரீதியான நம்பிக்கை. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது முதல் வைகாசி 1ஆம் தேதி, அதுக்கடுத்தது ஆவணி 1ஆம் தேதி, அதுக்கடுத்தது கார்த்திகை 1ஆம் தேதி, அதுக்கடுத்தது மாசி 1ஆம் தேதி, இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிகச்சிறந்த நல்ல நாளாக, புண்ணிய நாளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில் நாம் ஒரு விஷ்ணு கோயிலுக்கு சென்று நம்மளுடைய கோரிக்கைகளை ஒரு பூக்களை கையில் எடுத்துகிட்டு போகணும். விஷ்ணு கோயிலுக்கு போகும்போது சில பூக்களை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் 27 27 பூக்களாக பிரித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 27 பூக்களில் நாம் கையில் வச்சுக்கிட்டு விஷ்ணு, அதாவது காலையில் கோயிலுக்கு போய் அந்த விஷ்ணு சன்னதியில் விஷ்ணு பகவான் கருவறையை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை சுற்றி வரணும். ஒவ்வொரு கோரிக்கைக்கும் ஒரு 27 முறை. நாம் ஒரு முறை சுற்றி வரும்போது ஒரு பூவை அந்த கொடிமரத்து முன்னாடி வச்சிடணும். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு கரெக்டாக எண்ணிக்கை மாறாமல் சுற்றி வந்து ஒவ்வொரு கோரிக்கையும் நம்ம வச்சுட்டு சுற்றி வரும்போது அந்த நம்ம கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும். இதில் வந்து நம்ம அப்படி சுற்றி வரும்போது நம்ம கோரிக்கைகளை மனசில் நினச்சிக்கிட்டு அதே சமயத்தில் நம்ம விஷ்ணுவனுடைய ஸ்லோகங்கள் ஏதாவது நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை சொல்லலாம். அல்லது ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரங்களையாவது சொல்லிக்கிட்டே நம்ம வந்து சுற்றி வரும்போது மனப்பூர்வமாக அதை சுற்றி வந்து நம்ம அந்த இறைவனை வழிபடும்போது நமக்கு கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது இந்த இப்போ வருகிற ஆவணி மாதம் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. நீங்கள் இந்த நாளை மிகச்சிறப்பான நாளாக பயன்படுத்திக்கலாம். இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது அதிகாலை 1:30 மணிக்கு தொடங்கி காலையில் 10:30 மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் அந்த காலகட்டங்களில் நீங்கள் நேரமே காலையில் 6 மணிக்கெலாம் விஷ்ணு கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த பூக்களை கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் அந்த நாம் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷ்ணு கருவறையை கொடிமரத்தோடு சேர்த்து வலம் வந்து ஒவ்வொரு பூவாக வைத்து உங்களுடைய கோரிக்கைகளை வணங்கி முடித்துவிட்டு நீங்கள் வந்து அதை நீங்கள் மற்றும் தேங்காய் பழம், இது வந்து வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம் இதெல்லாம் கொடுத்து, ஊதுபத்தி இதெல்லாம் கொடுத்து உங்களுக்கு இறைவனை வழிபடும் போது கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து திருமணம், வேலை, பொருளாதாரம், குழந்தை பாக்கியம், படிப்பு சம்மந்தப்பட்ட எந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் நீங்கள் அதை மனப்பூர்வமாக நினைத்து கொண்டு இந்த மாதிரி வலம் வந்து இறைவனை தரிசித்து விட்டு வரும்போது நீங்கள் உங்கள் பெயருக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. அது வரும்போது கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு, அதாவது வைகாசி மாதம் போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி ஆவணி மாதம் போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு கிழக்கு பக்கம் பெருமாள் கோயில் இருந்தால் அங்கே போகலாம். அதே மாதிரியே கார்த்திகை மாதம் போகிறீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரியே மாசி மாதம் போகிறீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா இது இன்னும் மிகவும் சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. எனவே நீங்கள் இந்த நல்ல நாளை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இன்னும் கடன் பிரச்சனை எல்லாம் நிறைய பேர்த்துக்கு கடன் பிரச்சனைகளெல்லாம் துன்பப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாம் இந்த பதிவை இன்றைக்கி நாம் அங்கே கொடுத்துருக்குறோம். தயவுசெய்து கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது வந்து எதிரிகள் தொந்தரவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் கோரிக்கைகளை இந்த காலகட்டத்தில் வைத்து வர முடியும். கண்டிப்பாக அந்த ஒரு வருட காலத்திற்குள் உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக இறைவனால் பரிசீலிக்கப்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இறைவனை முழுதாக நம்புங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.